ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. இருபத்தி ஏழாம் தேதி அன்று வரும் ஷஷ்டியில் யாருக்குமே கிடைக்காத அதிர்ஷ்டம் உனக்கு கிடைக்கும். ஆம் செல்லமே, ஆகையால் உனது வாழ்வில் எல்லாம் இனி நல்லதாகவே நடக்கப் போகிறது. தொடர்ந்து தோல்விகள், இழப்புகள், நிம்மதியின்மை, தூக்கமின்மை, எதையும் சாதிக்க முடியவில்லை. ஏன், எதற்காக இந்த நரக வாழ்க்கை என்று உன் மனதில் தோன்றும் எண்ணங்களில் இருந்து முதலில் நீ முதலில் வெளியே வா. வாழ்க்கை என்றாலே ஏற்றம் இரக்கம் கலந்த ஒன்றுதான். அதை லாவகமாக கொண்டு செல்வதில்தான் சிறப்பே இருக்கிறது. ஆம் செல்லமே, உன் மனதில் உள்ள குப்பைகளை உன் நம்பிக்கைக்கு உரியவர்களிடம் கொட்டிவிடு, அல்லது ஏதாவது ஒரு காகிதத்தில் எழுதி அதை தீயில் போட்டு எரித்துவிடு. அப்படியும் உன்னால் முடியவில்லை என்றால் என் பாதத்தில் கையை வைத்து புலம்பிக் கொட்டிவிடு. பிறகு மனதினை ஒரு நிலைப்படுத்தி தியானம் செய். தியானத்தின் போது எல்லா எதிர்மறை சக்திகளும் என்னை விட்டு விலகிவிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு தியானம் செய்ய வேண்டும். அதுதான் சிறப்பு. பிறகு அன்பு, பாசம், தேடல், வளர்ச்சி, ஆசை என்று எதுவுமே அளவுக்கு மேல் போகும்போதுதான் உனக்காக அங்கே அந்த இடத்தில்தான் சிக்கல் ஏற்படுகிறது. அடுத்தவர்களின் துயரங்களை கேட்கும்போது அதை ஆழ்மனதிற்கு கொண்டு சென்று அதை நாம் நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படியெல்லாம் நடக்குமோ அல்லது நடந்து விடுமோ என்று ஏன் வீணாக கற்பனை செய்து நீயாக யோசித்து கொண்டே இருக்கிறாய்? அப்படியெல்லாம் யோசிக்கக்கூடாது. அந்த மாதிரியான யோசனையே உன்னை சுற்றி உண்மையான உறவுகளிடமிருந்து உன்னை பிரித்துவிடும். இதை எப்படி சொல்வது என்ற எண்ணமெல்லாம் வேண்டாம். ஆகவே எதுவும் நிரந்தரமில்லை. தோல்விகள் யாருக்கும் நிரந்தரமில்லை என்று எதையும் புரிந்து கொண்டு ஏற்றுக்கொண்டால் மன அழுத்தம் வராது. அதற்கு மாறாக நேர்மறை எண்ணங்கள். அதேபோல்தான் என்றுமே குறைகளை உணர்ந்து அதற்கேற்ப உனது வாழ்க்கையை செயல்படு. அந்த மாதிரியான நேரத்தில் உனக்காகத்தான் நான் இருக்கிறேன். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன் முருகப்பெருமான் நான் துணையாகத்தான் வருவேன். என் மீது முழு நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் நிச்சயம் நீ உயர்ந்த நிலையை அடைவாய். அதேபோல்தான் என் செல்லமே, நீ நல்லதொரு எண்ணங்களுடன் செயல்பட்டால் நிம்மதி, செல்வம், மகிழ்ச்சி எல்லாம் உன்னை நிழல் போல பின்தொடர்ந்து வரும். வெறுப்பு, கடுஞ்சொல் மட்டுமே விட்டுவிடு. யாரையும் வெறுத்து வெறுத்து பேச வேண்டாம். அனைவரையும் நேசிக்க பழகு.
நான் சொல்வதையும் கேட்டால் இனி நீ நினைத்ததெல்லாம் நடக்கும், தொட்டது எல்லாம் வெற்றி கிடைக்கும். என்னை நம்புபவர்கள் நிலைமை எவ்வளவு கஷ்டமான நிலைமையில் இருந்தாலும் நான் ஒருபோதும் தோல்வி அடைய விட மாட்டேன். இனி உன் வாழ்க்கையில் சிறந்த நாட்களையே அனுபவிக்கப் போகிறாய். ஆம் செல்லமே, தக்க சமயத்தில் உன்னை தேடி வந்து உனக்கெல்லாம் பிடித்தமான ஒன்றை தரப்போகிறேன். ஆகவே அந்த மாதிரியான பரிசை பெற்றபின் என் முருகப்பெருமான் நம் கூடவே இருக்கிறார் என்பதை நீ அந்த நேரம்தான் என்னை அறிந்து கொள்வாய். பிறகு பார், நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உனக்கான ஒரு அற்புதத்தை விரைவில் தரப்போகிறேன். வாழ்க்கையில் உன் கூடவே பக்கபலமாக இருந்து உன்னை அரவணைத்து ஆறுதல் படுத்தி வெற்றி பாதைக்கு உன்னை அழைத்துச் செல்லப் போகிறேன். சந்தோஷமாக இரு. ஏனென்றால் வார்த்தை அவ்வாழ்க்கை அர்த்தமில்லாத வாழ்க்கை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? இனி உன் வாழ்க்கை அர்த்தப்படப் போகிறது. ஆம் கண்மணியே, இல்லை என்ற வார்த்தை உன் வாழ்வில் இல்லை. நீ இன்பமயமான வாழ்க்கை பெறப்போகிறாய். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. நீ இருக்கும் இடம் பூங்காவனமாகவும் பூஞ்சோலையாகவும் மாறப்போகிறது. உனக்குள் இருந்த பயங்கள் எல்லாம் விலகிவிடும். தைரியமாக இரு. ஆம் செல்லமே, இதோ என் பிள்ளைக்கு நான் செய்யப்போகும் பெரிய உதவி என்ன தெரியுமா? உனக்கான நீ விரும்பிய அனைத்தையும் உன் கையில் கொடுப்பதற்தான். ஆகவே உனக்கு மிகப்பெரிய அளவு உதவி கிடைக்கப் போகிறது. அது என் மூலமாகவும் அல்லது உனது நெருங்கிய நண்பர்கள் மூலமாகவோ உனது விருப்பங்களை அனைத்தும் நிறைவேறச் செய்வேன். உன் வாழ்வில் இனி என்றும் சந்தோஷம் மட்டும்தான். உன் துன்பங்கள் முடிவுக்கு வந்துவிட்டது. வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடையப் போகிறாய். ஆம் செல்லமே, புதிய விடியலை நோக்கி உன்னை அழைத்துச் செல்லப் போகிறேன். உன் மனம் எதை விரும்புகின்றதோ அதையே நிச்சயமாக அடைவாய். உனக்கு துரோகம் செய்தவர்களை அடக்கும் நேரம் வந்துவிட்டது. அவர்களை நான் சூரசம்ஹாரம் செய்து விடுவேன். கவலைப்படாதே, நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு நானோ உன்னுடைய மலை போன்ற கஷ்டத்தை பனி போல விலக வைப்பேன். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. உன் மனம் விரும்பும் மங்கள செய்தியோடு விரைவில் வருவேன். ஆம் செல்லமே, உன் கர்ம வினையை அழித்து உனக்கு உதவி செய்ய காத்து கொண்டிருக்கிறேன். பிறகு பார், உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். ஏனென்றால் என்னை முழுமையாக நம்பிவிட்டாய். இதோ உனக்கு அள்ளித்தர உன் தந்தை உன் முருகப்பெருமான் நான் இருக்கும்போது நீ யாருக்கும் அஞ்சியும் பயந்தும் யாரிடமும் கெஞ்சியும் வாழ வேண்டிய அவசியமே இல்லை. என் பிள்ளையான உன்னிடம் நான் பேச ஆவலாக உள்ளேன்.
உன்னை நடுவே கைவிடுவதற்காகவோ இதுவரை உன்னை கூட்டி வந்தேன். இத்தனை நிகழ்வுகளையும் நிகழ்த்தினேன். எவ்வளவு பொறுமை காத்தாய் என் செல்லப்பிள்ளை. இன்னும் சில காலம் பொறுத்துக்கொள். இந்த முருகப்பெருமானை நம்பியோ நான் யாரையும் கைவிட்டதில்லை. நான் அப்படியே உன்னை விட்டு விடமாட்டேன். உன்னால் எதுவும் முடியாது என்று மற்றவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் ஒரு நாள் நீ பெரிய நட்சத்திரமாக ஜொலிக்கப் போகிறாய். அன்று உன் வாழ்க்கையில் ஒளியாய் ஒளியால் நிரம்பிய மகிழ்ச்சி மட்டும்தான் உன்னிடம் இருக்கும். நான் உன்னிடம் வரும்போது உன்னை பிடித்துள்ள அனைத்து தடைகளையும் துன்பங்களையும் வழிவிட்டு விலகும். அந்த நேரத்தில் தடுப்பார் யாருமின்றி உன் விருப்பங்கள் யாவும் நிறைவேறி நீ நிலையான மகிழ்ச்சியில் திளைக்கப் போகிறாய். அந்த சந்தோஷத்தை இந்த முருகப்பெருமான் கண்குளிர பார்க்கப் போகிறேன். ஆகவே அந்த நாள் மிக மிக அருகில் என்பதை அறிந்து கொள். கவலை, விரக்தி உன் மனதில் உள்ளது. நான் சொல்வது சரிதானே? அதை முதலில் தூக்கி எறி. ஆம் செல்லமே, மங்களகரமான வாழ்வு வாழப்போகிறாய். ஆம், வரும் இருபத்தி ஏழாம் தேதி அன்று வரும் ஷஷ்டியில் யாருக்குமே கிடைக்காத அதிர்ஷ்ட வாய்ப்பு உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னை நான் கைவிடுவேனா? இல்லவே இல்லை. இனி நடக்கப் போவதை பார்த்து வியக்கப் போகிறாய். உன் வாழ்வில் நான் இருக்கும்போது எப்படி நீ ஜெயிக்காமல் இருப்பாய்? எனக்கென்ன கவலை என்று மட்டும் நீ சொல்லிப்பாரேன். உனக்கான பயங்கள் எல்லாம் போய் உனக்கான தைரியம் நிச்சயமாக பிறக்கும். பிறகு மற்றவற்றை எல்லாம் கலைந்து போகும் மேகங்கள் போல் நீ விரும்பியதை எல்லாம் நிச்சயமாக பெறப்போகிறாய். இது முருகனின் அருள்வாக்கு. உனக்காக நான் இருக்கும் வரை என் பிள்ளைகளை கெட்ட எண்ணத்துடன் யாரும் நெருங்க முடியாது. ஆகவே உனக்கானது நிச்சயமாக உன் முருகப்பெருமான் நல்லதை நடத்தி காட்டுவேன். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.